ஒரு முறை இயேசு கபர்நாகுமில் இருந்தபோது நான்கு நண்பர்கள் ஒரு பக்கவாதியை ஒரு தூக்கிலில் சுமந்து வந்தனர். அவர்கள் அந்த பக்கவாதியை இயேசுவிடம் கொண்டு வர விரும்பினர். ஆனால் அவர்கள் கூட்டத்தின் மத்தியில் செல்ல முடியவில்லை. ஏனென்றால் அங்கு மிகவும் கூட்டமாக இருந்தது. அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்த போது அவர்கள் கூட்டத்தின் மேலே பக்கவாதியை தூக்கி எடுத்தனர். அவர்கள் அந்த பக்கவாதியை ஒரு தூக்கிலில் சுமந்தபடி கூட்டத்தின் மேலே பக்கவாதியை தூக்கி எடுத்தனர். அவர்கள் கூட்டத்தின் மேலே பக்கவாதியை தூக்கி எடுத்து இயேசுவிடம் கொண்டு வந்தனர். இயேசு அந்த பக்கவாதியை பார்த்து மனம் இறங்கினார். அவர் அவரிடம், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். பக்கவாதியின் நண்பர்கள் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு வியப்பாகினர். அவர்கள் இயேசுவை பார்த்து, இவன் எப்படி இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளின் மன்னிப்பை பெற முடியும் என்று நினைக்கிறானா என்று நினைத்தனர். இயேசு அவர்களின் எண்ணங்களை அறிந்து அவர்களிடம், நீங்கள் ஏன் இப்படி நினைக்கிறீர்கள்? பாவங்கள் மன்னிக்கப்படுவது எளிதானதா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், பாவங்கள் மன்னிக்கப்படுவது எளிதானது என்று சொல்லும் ஒருவர் உண்மையிலேயே கடவுளின் மன்னிப்பை பெற முடியும். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீ எழுந்து நடக்க வேண்டும் என்று சொல்லும் ஒருவர் உண்மையிலேயே கடவுளின் மன்னிப்பை பெற்று அதை நிரூபிக்க வேண்டும். பக்கவாதியின் நண்பர்கள் இயேசுவிடம், எங்களால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டனர். இயேசு பக்கவாதியிடம், எழுந்து நட என்றார். பக்கவாதியின் நண்பர்கள் வியப்பாகினர். அவர்கள் பக்கவாதியை பார்த்தபோது அவர் கட்டிலிலிருந்து எழுந்து நடந்து சென்று கொண்டிருந்தார். இந்த அற்புதம் மக்களுக்கு பரவியது. மக்கள் கூட்டமாக இயேசுவிடம் வந்தனர். அவர்கள் அவரை பார்த்து, இவர் ஒருபோதும் நாம் பார்த்திராத மனிதர் என்று சொன்னார்கள். இந்த அற்புதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? இயேசு பாவிகளை மன்னிக்கிறார். அவர் அவர்களை குணப்படுத்துகிறார். நாம் நம் பாவங்களை ஒப்புக்கொண்டு இயேசுவிடம் மன்னிப்பு கேட்டால் அவர் நம்மை மன்னிப்பார்.